நடப்பாண்டில் குறுவை சம்பா மற்றும் நவரே ஆகிய மூன்று பருவங்களிலும் பிரதம மந்திரி பயிர் காப்பீட்டு திட்டம் செயல்படுத்தப்படும் எனவும், தற்பொழுது 26 வகையான குறுவ பருவ பயிர்களை உடனடியாக காப்பீடு செய்யுமாறும் விவசாயிகளுக்கு தமிழ்நாடு வேளாண்மை உழவர் நலன்துறை அமைச்சர் MRK Panneerselvam வேண்டுகோள் விடுத்துள்ளார். தற்பொழுது இதனை குறித்த தகவல் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். நீங்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்குள்ள வாங்க பார்க்கலாம். வேளாண்மை உழவர் நலன்துறை அமைச்சர் MRK Panneerselvam ரூபாய் 1775 கோடி நிதி ஒதுக்கீட்டில் பிரதம மந்திரி பயிர் காப்பீட்டு திட்டம் நடப்பாண்டில் செயல்படுத்தப்படும் என அறிவித்திருந்தார். இதனைத் தொடர்ந்து தமிழ்நாட்டில் உள்ள 37 மாவட்டங்களிலும் குறுவை சம்பா, நவரை ஆகிய மூன்று பருவங்களிலும் இத்திட்டத்தை செயல்படுத்த வேளாண்மை உழவர் நலன்துறை அமைச்சர் அரசாணை வெளியிட்டிருந்தார்கள். இந்த வகையில் 2024ஆம் ஆண்டு குறுவை பருவத்தில் நெல், மக்காச்சோளம், துவரை, உளுந்து, பச்சை பயிறு, நிலக்கடலை, ராகி, சோளம், கம்பு, தட்டை பயிறு, எள், பருத்தி, சாமை, கொள்ள ஆகிய 14 வேளாண் பயிர்களுக்கு பயிர் காப்பீடு தொடர்பான அறிவிக்கை செய்யப்பட்டுள்ளன. மேற்குறிப்பிட்ட பயிர்களுக்கு விவசாயிகள் பதிவு 2024ஆம் ஆண்டு அக்டோபர் 31ஆம் தேதி வரை மக்காச்சோளம், பருத்தி ஆகிய பயிர்களுக்கு விவசாயிகள் காப்பீடு செய்து பயன்பெற்றுக் கொள்ளவும். இத்திட்டத்தின் மகசூல் இழப்பு, விதைப்பு நடவு இழப்பு மற்றும் இயற்கை சீற்றத்தினால் ஏற்படும் இழப்புகள் திட்டத்தின் கீழ் பதிவு செய்து கொள்ளலாம். சரி, பயிர் காப்பீட்டு எங்கெல்லாம் விண்ணப்பிக்கலாம் என்று இப்பொழுது பார்க்கலாம். விவசாயிகள் தங்கள் பகுதிக்கு அருகிலுள்ள பொது இ-சேவை மையங்களிலோ அல்லது தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கங்களிலோ உரிய காப்பீடு கட்டணம் செலுத்தி கடைசி தேதி வரை காத்திருக்காமல் நிர்ணயம் செய்யப்பட்ட காலக்கெடுக்குள் 31/10/2024க்குள் பயிர் காப்பீடு செய்யுமாறு அறிவுறுத்தியுள்ளார். பயிர் காப்பீடு செய்ய என்னென்ன ஆவணங்கள் தேவைப்படுகிறது? கிராம நிர்வாக அலுவலரால் வழங்கப்படும் அடங்கல், வங்கி கணக்கில் முதல் பக்க நகல், ஆதார் அட்டை நகல் ஆகியவற்றை இணைத்து கட்டண தொகையை செலுத்தி பதிவு செய்து கொள்ள வேண்டும். பதிவு செய்த பிறகு அதற்குண்டான ரசீதியை பெற்றுக்கொள்ள வேண்டும். நன்றி. இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள PAS Anna News 27 சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும்.